அன்பு சகோதரர் எஸ் எம் ராஜநாயகம் அவர்கள், மரியாதைக்குரிய முன்னாள் மாவட்ட செயலாளர் நாணிமுத்து அவர்கள், மரியாதைக்குரிய ஒன்றிய நகர கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் ஆதிமோகன் அவர்கள், ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய பி என் மரியசாமி அவர்கள், அனைத்து காலையிலிருந்து எங்களோடு இங்கே வருகின்றிருக்கக்கூடிய எல்லாரும் வந்திருக்காங்களா? எல்லா ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சுப்பிரமணிய அவர்கள், கூத்தையா அவர்கள் மற்றும் அனைத்து ஒன்றிய கழகத்துறை செயலாளர் மரியாதைக்குரிய MC நம்முடைய மண்டல முத்து அவர்கள், இந்த வட்டக்கழகத்துடைய செயலாளர் RR செல்வம் அவர்கள், வேற யாரு பேரு யார் யார் விவசாயிகளுடைய அண்ணன் சுப்பையா அவர்கள், மகளிரணி சார்ந்த முன்னாள் எங்களுடைய நகர்மன்ற தலைவர் ராஜேஸ்வரி அவர்கள், மரியாதைக்குரிய VGS அவர்கள், மரியாதைக்குரிய ராஜ்குமார் அவர்கள், விஜய் செந்தில் அவர்கள் சொல்லிட்டேன். இனி யாரு பேர் இருந்தாலும் பேசி முடிக்க. பீங்கனல் பிரகாஷ் அவர்கள், பாண்டித்துரை அவர்கள், பஸ்ஸை பாதியிலே நிப்பாட்டிட்டு வந்துருவாரு. அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா? ரொம்ப சாரிம்மா அண்ணா, ரொம்ப சாரிண்ணா. ஒரே ஒரு செய்திதாம்மா, இந்த வேட்பாளரை பாருங்களேன், ஒரு சாதாரண எளிய மனிதர், பட்டா இல்லை, மிட்டாம் பிராஸ் இல்லை, பணம் இல்லை, கோடி இல்லை, லட்சம் இல்லை, உங்கள்கிட்ட சிரிக்கிறதுக்கு அழகான சிரிப்பு வச்சிருக்காரு. அடிக்கடி வருவார், அவ்வளவுதாங்க நமக்கு வேணும். நவாஸ் கனி மாதிரி ஒரு எம்பிக்கு நம்ம ஓட்டை போட்டுட்டு எங்க போய் தேடுறது? துபாயில தேடுறதா, சிங்கப்பூர்ல தேடுறதா? 5 வருஷம் இந்த தொகுதியுடைய எம்பியாக நவாஸ் கனி என்கின்றவர் இருந்தார். அந்த நவாஸ் கனி அவர்கள் வருஷத்துக்கு 2 தடவை வந்திருந்தா கூட 10 தடவை வந்திருக்கணும். வந்தாரா? ஏதாவது தந்தாரா? ஏதாவது செஞ்சாரா? இப்ப நாங்க எம்எல்ஏ எல்லாம் இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்தோம், லேப்டாப் கொடுத்தோம், சைக்கிள் கொடுத்தோம், பாட புஸ்தகம் கொடுத்தோம், நோட்டு புஸ்தகம் கொடுத்தோம், ஜாமெட்ரி பாக்ஸ் கொடுத்தோம், கலர் பென்சில் கொடுத்தோம், சாலையை போட்டோம், பாலத்தை போட்டோம், எல்லாம் செஞ்சோம், பூங்கா அமைச்சோம். அண்ணா என்ன டாய்லெட், அது ரொம்ப முக்கியம், எல்லாம் செஞ்சிருக்கிறோமா. ஒரே ஒரு செய்திமா, அந்த 3 வருஷம் நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க. லேப்டாப் போச்சா, தாலிக்கு தங்கம் போச்சா, கல்யாண காசு போச்சா, 50,000 பணம் போச்சா, போச்சா போலையா? ஓஏபி காசு நின்று போச்சா போலையா? கரண்ட் பில்லு 300 ரூபா கட்டிட்டு இருந்தீங்க, இப்ப 900 ரூபா வருதா இல்லையா? 1000 ரூபாய் கட்டினவங்களுக்கு 3000 ரூபாய் வருதா இல்லையா? சொத்து வரி ஏறி போச்சா இல்லையா? சொத்து வரி ஏறி போச்சு, பால் விலை ஏறி போச்சு, தக்காளி விலை ஏறி போச்சு, கேஸ் விலை ஏறி போச்சு, அரிசி விலை ஏறி போச்சு, போச்சா இல்லையா? அரிசி விலை ஏறி இருக்கா இல்லையா? இதெல்லாம் ஏறி போச்சு. தயவு செய்து இதற்கு முடிவு கட்ட ரெட்டலை சின்னத்துல மரியாதைக்குரிய அண்ணன், ஒரு சாதாரண வேட்பாளர், அமைதியான வேட்பாளர் அண்ணன் ஜெயபெருமாள் அவர்களுக்கு நீங்கள் தயவு செய்து ரெட்டலை சின்னத்துல ஓட்டு போடணும். அம்மா உணவகத்தை முடியாச்சு, அம்மா மருந்தகத்தை முடியாச்சு, இதெல்லாம் மனசுல வைத்துக் கொண்டு அருள் கூர்ந்து இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிங்கள். ஒரு சாதாரண எளிய வேட்பாளர் அன்பு சகோதரர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜெயபெருமாள் அவர்களுக்கு இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டு.
தாய்மார்கள் வேற யாராவது போய் விட்டுன அனைத்து வட்டக்கழக செயலாளர்களுக்கும், அனைத்து வட்ட பிரதிநிதிக்கும், அனைத்து தாய்மார்களுக்கும், அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வேட்பாளர்கள் வாக்கு கேட்டு பேசுவார்கள்.
புரட்சித் தலைவர் மாண்புமிகு புரட்சித் அம்மா, கழகத்துடைய பொதுச்செயலாளர் நான் எடப்பாடி அவர் ஆசியோடு ராமநாதபுரம் பாராளுமன்றத்துடைய வெற்றி
என்ன கேட்கிறாருன்னா, அவர் எப்படி நடந்துக்கணும்னு கேட்டாரு. நவாஸ் கனி மாதிரி இருக்காதீங்க அப்படின்னு சொல்லியாச்சு. நன்றி.
அனைத்து இந்திய புதிய தமிழகம், SDPI, Marudhu Senai, forward black போன்ற அனைத்து கூட்டணி கட்சிகள் ஆதரவோடு இங்கே உங்கள் முன்னால் வேட்பாளர் நிற்கிறேன். இங்கே வருகை புரிந்த அண்ணன் முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கும், அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வைரமுத்து அவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜநாயக் அவர்களும், அண்ணன் ஆனைமுத்து அவர்களுக்கும், நகர் கழக செயலாளர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு இந்த தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர் என்னை பாராளுமன்றத்துடைய வேட்பாளராக தேர்ந்தெடுத்த அந்த பகுதி மக்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்க பாடுபடுவேன் என்று கூறி மாண்புமிகு புரட்சித் தலைவர், மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா, மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எம்ஜிஆர் கண்ட சின்னம், மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்த சின்னம், மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் வென்றெடுத்த சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து என்னை அமோக வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்கள் மலர் பாதங்களில் மண்டியிட்டு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆமா, இன்னொன்னு, அந்த ஓட்டுச்சாவடிக்கு போகையில 2 பெட்டி இருக்கும். அதுல முதல் பெட்டியில ரெண்டாவது சின்னம் நம்ம ரெட்டலை மட்டும்தான் நம்ம சின்னம், மற்றதெல்லாம் சுயேட்சை சின்னம். ஆகவே இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து என்னை அமோக வெற்றி பெற வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த
மிகுந்த அன்புக்கும் பாசத்துக்குரிய அறந்தாங்கி நகர்வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, புரட்சி தலைவியருடைய வெற்றி சின்னம், புரட்சி தலைவி அம்மாவுடைய வெற்றி சின்னம், நம்முடைய அரசியல் வழிகாட்டியாக இருந்திருக்கின்ற எடப்பாடியுடைய வெற்றி சின்னத்திற்கு இங்கே இரட்டலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வருகின்றிருக்கின்ற மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் மாண்பு மரியாதைக்குரிய அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்கள் அண்ணன் நம்முடைய ஜெயபெருமாள் அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க வருகின்ற நல்ல நேரத்திலே அறந்தாங்கி தொகுதியின் ஆற்றல் மிகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடையாளர்கள் கொடுத்த மாபெரும் வரவேற்பிற்கு நன்றி, நன்றி, நன்றி என்று முதலில் இந்த நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்பு கொடுத்தது மட்டுமல்லாமல் இதே மேடையிலே இதே இடத்திலே நன்றி அறிவிப்பு கூட்டத்தை நடத்துவதற்காக சபதம் எடுத்திருக்கின்ற அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி கூறி இந்த நேரத்திலும் வெகு நேரமாக இருந்தாலும் காத்திருந்து வரவேற்பு தந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. கூட்டணி கட்சியான தேமுதிக, SDPI, புதிய தமிழகம் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் அறந்தாங்கி வாழ் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மிக்க பணிவன்போடு இந்த நேரத்திலே மாண்புமிகு அமைச்சர், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் அனைவரும் கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒரு அருமையான வேட்பாளர் தந்திருக்காங்க. அழகான வேட்பாளரை அமைச்சர் சொன்ன மாதிரி தந்திருக்காங்க. ஓடி ஒளிகிறவர் இல்ல, எந்த நேரமும் அறந்தாங்கில இருக்க யாரு கூப்பிட்டாலும் ஜெயபெருமாள் பேசுறேன் என்ன வேணும்னு கேட்கக்கூடிய வேட்பாளர் வந்திருக்கார். தொடர்ந்து இந்த பகுதிக்கு நல்ல திட்டங்களை கொடுப்பதற்கு மீண்டும் உங்கள் பாதம் தொட்டு சொல்லிக்கொண்டு நன்றி கூறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி என்று சொல்வதில் வெற்றி பெற்றதற்கு பிறகு உங்களுக்கு நன்றி சொல்லக்கூடியவர்களாக இருப்போம் என்பதை சொல்லி இதை தந்த நல்ல வாய்ப்பு வரவேற்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.